அதை பற்றி நான் பேச வரவில்லை. இப்போ அந்த இடத்திலேயே நெல்லை ரயில் நிலைய சந்திப்பிலேயே அந்த கூட்டத்தை ரத்து செய்திருக்க முடியும். இவர்கள் சண்டை போட வேண்டாம், அவனை அடிக்கவும் வேண்டாம். தார்மீக ரீதியாக ஒரு எதிர்ப்பு எதிர்ப்புகளை பதிவு செய்திருந்தால் காவல்துறை அங்கு இருக்கிறது, உடனடியாக அந்த கூட்டத்தை ரத்து ரத்து செய்தது. அதை நம்மினத்தவர்கள் தவறிவிட்டார்கள். மற்ற நேரங்களில் சமுதாயத்தை பற்றி மிகவும் வேகமாகவும் விவேகமாகலாம் பேசுறாங்க. ஆனால் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை வர்ற பொழுது அந்த நேரத்தை அதை விட்டுட்டு இந்த சொல்லுவாங்களே, தும்பை விட்டு வாழ பிடிக்கிற கதையா, பிறகு ஒரு சாதாரண ஒரு ஐயோக்கிய பையன், குடிகார பையன், அவனுக்காக பழம்பெருமை வாய்ந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கம் அழைப்பு கொடுத்து இன்றைக்கு எல்லாரும் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். என்னை பொறுத்தவரை இதை நான் வருத்தமாக தான் நினைக்கிறேன், பெரிய சாதனை நினைக்கல. இவனுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய போராட்டம் தேவையே கிடையாது. இவனுக்கு இவ்வளவு இவ்வளவு பெரிய போராட்டம் தேவையில்லை, இவ்வளவு பேச்சுக்கள் தேவை அவசியமே கிடையாது. ஒரு சாதாரண குடிகார பையன் ஏற்கனவே தேசிய தலைவர் தேவரையா பற்றி ஒரு புத்தகம் எழுதுனான். தேவர் யாரு? அவர் வந்து அவருக்கு ஒரு ஹெச்ஐவி தாக்கப்பட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகம் எழுதுனா, அதெல்லாம் யாருக்கும் தெரியும் தெரியல. அதெல்லாம் வந்து சசிகலாவுடைய கணவர் நடராசனை சந்திச்சு அந்த புத்தகம் வெளியிட வரைக்கும் முயற்சி எடுத்தான். இதெல்லாம் பழைய வரலாறு. அவர் அதை மறுத்துட்டார், அது வேற விஷயம். இப்போ அதுக்கு பிறகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியை மீட்கிற போராட்டத்தில் நாங்கள்லாம் கலந்துக்கிட்ட பொழுது வந்தால் அந்த இடத்துல உயர்வாக பேசலாம். அப்போ கொஞ்சம் தெளிவாக இருந்திருப்பான்னு நினைக்கிறேன் நான். இப்போ அந்த கூட்டத்தில் அவங்க என்ன ஒரே நோக்கம் அவ்வளோதான். அரசியல் அரசியலில் அவனுக்கு ஒரு அடையாளம் வேணும், இந்த இரண்டு பெரிய சமூகத்தை மோத விடணும், தனக்கு ஒரு அடையாளத்தை அந்த சமூகத்தில் பெறணும். இதான் அவன் நோக்கம், திட்டமிடுது. தேசிய தலைவர் தேவரையா வந்து தன்னுடைய நாட்டுக்காக, இந்த இந்த தேசத்திற்காக தன்னுடைய வாழ்ந்த நாட்களில் ஐந்தில் ஒரு பகுதியை சிறையில் கழித்தவர். யாருக்குமே கிடையாது. உலகத்திலேயே தன்னுடைய சொந்த சொத்துக்கள் முழுவதையுமே தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு தானமாக பிரித்து கொடுத்தவர். சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் தொகுதிக்கே செல்லாம மாபெரும் வெற்றி கண்டவர். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்களை அழைத்து சென்று ஆலய பிரவேசம் செய்வதற்கு காரணமாக இருந்தது. இன்னும் சொல்ல போனா தேவர் வந்து பெண்களை தெய்வம் மதிச்சதுனால கடைசி வரைக்கும் திருமணமே செய்து கொள்ளாம பராசக்தியுடைய மறு உருவமா பார்த்தவர். அப்படிப்பட்ட தேசிய தலைவரை ஒருத்தர் இழிவா பேசிட்டு இந்த மண்ணில் உலா வர்றான்னு சொன்னா என்ன போன்றவங்களாம் நிச்சயமா ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. பல வழக்குகளை சந்திச்சிருக்கேன். தம்பியெல்லாம் சொன்னாங்க, தம்பியோட ஊருக்கு கூட்டிட்டு போய் கொடியெல்லாம் ஏத்துறா சொன்னாரு. எனக்கு சரியா ஞாபகம் இல்லை தம்பி, ஒரு நாள் சிந்திச்சு பாரு. அப்படியே தம்பி ஆ கொடியேற்றிருக்கலாம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் சமுதாய பணி, முப்பது ஆண்டுகள் சமுதாய பணி. பதிமூணு வயசுல சமுதாய பணிக்கு வந்தேன். எங்க அப்பா தான் வழிகாட்டி. நான் எந்த சூழ்நிலையும் ஒரு சங்கத்தை கட்டமைக்கல. மாவீரர் சண்முகையா பாண்டியனுக்கு கீழே இருந்தவன் தான். அவர் வீட்டுக்கு வந்திருக்கேன். அவர் மறைந்ததுக்கு மறையலை, அந்த மண்ணில் விதைக்கப்பட்டிருக்காரு. மாவீரர் சண்முகையா பாண்டியன் தமிழ்நாடு தேவர் இளைய இளைஞரணி பொதுச் செயலாளர் பொறுப்பு வகிக்கிற பொழுது நான் சென்னை மாவட்டத்தில் இளைஞரணி பொறுப்பு இருந்தேன். எனக்கெல்லாம் வழிகாட்டி முன்னோடி அண்ணன் தான் சண்முகையா பாண்டியன் தான். வீரம்னா என்னங்கிறத அவரை பார்த்து நானா வளர்ந்தேன். எல்லாரும் வந்து கார்த்திக் பிரபுக்கு ரசிகராக இருந்தாங்க. நானா ரசிகராக இருந்தது மாவீரர் சண்முகையா பாண்டியன் ரசிகர்.
உண்மை நினைப்பு புல்லரிக்குது. எங்களுக்கெல்லாம் வீரம் என்பது எப்படின்னா, எனக்கெல்லாம் கூட பிறந்த அண்ணன் தம்பிலாம் கிடையாது. அக்கா தங்கச்சிலாம் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. எல்லாம் பணத்தாசை தான். இன்னைக்கு வரைக்கும் பழைய ஸ்கார்பியோல சுத்திக்கிட்டு இருக்கிறேன். நம்ம கட்டப்பஞ்சாயத்து பண்றதில்ல, கட்டிங் போடுறதில்ல, மணல் மண்ணல் போய் காசு வாங்குறதில்ல, அதிமுக திமுக போய் பணம் வாங்குறது இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கிறீங்க, இந்த சமுதாயத்துக்கு எங்க ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த முத்தையா தேவர் நிச்சயமா நிற்பேன். என்ன மாற்றம்? அதே போன்று எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு இங்க இந்த மண்ணில் வருதோ அப்பெல்லாம் தேவர் சமுதாயம் தொடர்ந்து என்னென்ன சொல்லனா துயரங்களை நம்ம தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே வர்றோம். ஒரு சாதாரணமா ஒருத்தன் ஒரு ஈனப்பைய ஒரு குடிகார பைய பேசிட்டு போயிட்டான். இன்னைக்கு வரைக்கும் அவன் மேல வழக்கு, சாதாரண வழக்கு, அவன் மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் போடணும், தேசிய பாதுகாப்பு சட்டம் கைது செய்யணும்னு சொல்லி நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நான் போராட்டம் நடத்தி மனு கொடுத்தேன். அதெல்லாம் குப்பை தள்ளி போயிடுச்சு போல. முதலமைச்சருக்கு தெரியாதா? மு க ஸ்டாலின் நிச்சயமா தெரியும். தெரிஞ்சுட்டு என்ன, அந்த சமுதாயத்துல ஓட்டை பெறணும், அதான் குறிக்கோள். தேவர் சமுதாயத்தில் தேவர் சமுதாயத்தில் பிறந்த எம்பிக்கள் இருக்கா, அமைச்சர் இருக்கிறான், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறான், ஓசை இருக்கிறான், மாசை இருக்கிறான். இவன் என்ன புடிங்கிட்டு இருக்கான் இந்த கட்சியிலிருந்து? இவனைத்தான் நாம முதல்ல விரட்டி அடிக்கணுங்கிறேன். அவன் நம்ம மாமனா இருந்தாலும் சரி, மச்சானா இருந்தாலும் சரி, அக்கா புருஷனா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, ஊருக்குள்ள வராத நீ, சாதி பிரச்சனை ஊருக்குள்ள வராத நீ, திமுக ஓட்டு கடிக்க வராத. என்ன நாங்க முருகனா வணங்கக்கூடிய ஏழாம் படை வீட்டில் குடியிருக்கக்கூடிய தேவரை பத்தி பேசியிருக்கான். அவனை வந்து உடனடியாக கைது செய்யக்கூடிய உன்னுடைய தலைமையை வந்து வலியுறுத்த நீ தவறிட்ட, இனி ஓட்டு கேட்டு என் ஊருக்குள்ள இந்த தொகுதிக்குள்ள வரக்கூடாது. இந்த முடிவுக்கு வரணும். நம்ம நம்முடைய வரலாறு, இந்த பாண்டியர் வரலாறு சர்ச்சை சீமான் பேசுறான், பள்ளத்தில் இருக்கவங்களாம் பாண்டியர்கள், மேட்டில் இருக்கவங்களாம் அப்புறம் யாரு? மேட்டுக்குடியா, உயர்ந்த சமூகமா? அவன் தெரிஞ்சுக்கிறீங்க. அவன் நடத்தக்கூடிய கட்சி யாரு நடத்துற யார் நடத்துற கட்சி? சீப்பு ஆயிரத்தி தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை கைப்பற்றிக்கிட்டு அவனுக்கு ஊடக ஆதரவு இருக்கு, ஊடக ஆதரவு இருக்கு, தந்தி தொலைக்காட்சி, தந்தி பேப்பரு, இதெல்லாம் ஆதரவு இருக்கு. இதை வச்சுக்கிட்டு அவன் வந்து சமுதாயத்துக்குள்ள வந்து அவனோட அவனை அவனை பொறுத்தளவு வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த சமூகம், பள்ளர் சமூகம் சொல்லக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அதிக பெரும்பான்மையா ஓட்டு போட்டதுனால அதை மனசுல வச்சுக்கிட்டு அவங்களை குளிர்விப்பதற்காக, திருப்திப்படுத்துறதுக்காக பள்ளத்தில் இருந்தவங்க தான் பாண்டியர்னு சொல்லி அவன் சொன்னதுனால ஒன்று தெரிஞ்சுக்கிறீங்க, பாண்டிய நாட்டில் பாண்டியர் ஆண்ட மன்னன் வந்து நம்ம இனத்தை சேர்ந்தவன் தான். நம்ம கொடியை பார்த்துங்க, எல்லாருக்கும் சமுதாய கொடி ஒன்று இருக்கும். ஒரு ஒரு சாதிக்கும் சமுதாய கொடி ஒன்று பறக்கும், கிராமங்களில் பறக்கும். நம்முடைய சமுதாய கொடி எதுவும் தெரியுமா இருக்காது தெரியுமா? நல்லா தெரியும் நினைக்கிறேன். மஞ்சள் வண்ணத்துல வில்லம்பு, புலி, மீன். தமிழ்நாடு தேவர் சமுதாய கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கல்வி காவலர் பி கே மூக்கே தேவருடைய சொல்லால் உருவாக்கப்பட்ட சீனிச்சாமி தேவர், ஒரு பெண்ணாக பிறந்த அனந்தநாயகி அம்மா போன்றவங்களாம் காங்கிரஸ் சட்டமன்றத்திலிருந்து கருணாநிதியை அந்த கிளி கிழிச்சவங்க. கருணாநிதி சொன்னாரு, ஒரு ஊழல் வழக்கை பத்தி அந்த அம்மா வந்து சட்டசபையில கேள்வி கேட்கிறப்ப சொன்னாரு, நாடாவை அவிழ்த்து பாரு அங்க தெரியுமாரு கருணாநிதி. அவர் சொன்ன அர்த்தம் வேற. நாடா அவிழ்த்து அவிழ்த்து பாருன்னா அவர் பாவாடை நாடா. யாரை சொல்றாரு? அந்த அம்மாவை, நம் நம்முடைய அந்த அந்த அம்மாவை சொல்றாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, உனக்கு முகத்துல மீச, எனக்கு அந்த இடத்துல மீசடா அப்படின்னு சொல்லி போச்சு. அப்படிப்பட்ட வீர தலைமையில தலைமை நடத்துற இயக்கம் தான் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன், நேரம் கருதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அன்றைக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த அஹ், மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் பொ- பொறுப்புல இருந்தாங்க, முதலமைச்சராக இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு செய்தி ஊடகத்தில் வருது, முத்துராமலிங்க தேவர் அவர்களும் சிகிச்சைக்காக, அதாவது மருத்துவ சிகிச்சைக்காக அவர் மருத்துவமனையில் வந்து இரு- இருந்த பொழுது அவர் மருத்துவ சிகிச்சைக்கு பணம் கொடுத்து உதவியது நான் தான் என்ற ஒரு ஒரு செய்தி. அதாவது அந்த அம்மா சொன்னாங்களா தெரியாது, அதுக்கு பிறகு அவங்க மறுப்பு தெரிவிச்சாங்க.